Welcome to Sasi media. மக்களே, இன்னைக்கு எபிசோடில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு. ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயங்கள் இன்னைக்கு உள்ளுக்குள்ளே நடந்திருக்கு. அதுலேயும் விஜய் சேதுபதியே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காராம். மக்களுக்கு வந்து அது கடுப்பாகி சத்தம்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரே ஒரு கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறேன். விஜய் சேதுபதி வீட்டுக்குள்ளே வந்து ஒரு 17 பேர் இருக்காங்க. அந்த 17 பேர்கள்ட்ட பார்ஷியாலிட்டி பார்க்குறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்ககிட்ட வச்சுட்டு அடுத்த விஷயத்த பேசலாம். எதுக்கு அப்படின்னு சொன்னால், நான் பார்க்கும் பொழுது சிலர்கிட்ட நல்லா பேசுகிறாரு, சிலரை போட்டு உரிச்சு எடுத்துக்கிட்டே இருக்காரு. அந்த ஒரு சிலர் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதி, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா திவாகர். திவாகரை உரிச்சு எடுக்கலனாலும் ரொம்ப நக்கலாக பேசுவார் அவர்கிட்ட. கலையரசன், நீலாம் அடுத்த வாரம் வெளில போயிடுவ அப்படிங்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பாரு. ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நக்கலாக பேசுறது, அதுவும் கமருதீன்கிட்ட ஓவரா, அதாவது அவர் ஒரு முட்டாள் மாதிரி இவருக்கு புத்திசாலி மாதிரியே ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா, இது ஒன்று. இந்த பக்கம் பாருங்களேன், கனி, அவங்க தப்பே பண்ணாலும் அதை கேட்கறது கிடையாது, அதை பற்றி பேசுறதும் இல்லை. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேசப்பட்டிருக்கு, அதில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அதை பேச வேணான்ட்டாராம். அதே போல் சபரியும் கண்டுக்கிறது கிடையாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரோரா விஷயம் பேசப்படும் போதும் அதை நிறுத்தியிருக்காராம். ஸோ இதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இன்னைக்கு வந்து யாரை வந்து வெளுத்து வாங்கியிருக்காரு அப்படின்னா, எல்லாருமே அதிகமாக நேற்று எதிர்பார்த்த விஷயம் துஷார் தான். ஃபர்ஸ்ட் கேப்டனே ஒஸ்ட்டாக வந்துட்டாரு. ஏன் வந்தார், அதுக்கான காரணம் என்ன? ஒரு 3-4 தடவை மைக்கு இது பண்ணலை, அவர் பாட்டுக்கு நாய் குலைக்குது, தூங்குறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், மைக்கை கைட்டிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ரகசியம் பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ள நடந்திருக்கு. அதெல்லாம் வான் பண்ணிட்டு தான் பிக் பாஸ் கூப்பிட்டு நீ கேப்டனாகவே இருக்க தகுதி இல்லை போடா அப்படின்ட்டார். ஓகேங்களா, இதுக்கு ஒரு செமையான பதிலடி கொடுத்துருக்காரு. அது வந்து கூட்டத்தில் பயங்கர கைத்தட்டல் வந்திருக்கு. துஷாரை வந்து பொழந்ததுல எல்லாருக்குமே சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்மில் நீங்கள் வந்து நின்று முதல் வாரமே கேம் ஆடுறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க. ஓகேங்களா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன், பார்வதியா இருக்கட்டும், எல்லாருமே ஏதோ ஒரு எஃபர்ட் போட்டு ஏதோ பண்ணுறாங்க. ஓகேவா, நீ பாட்டுக்கு போட்டு போயிட்டு வெளியில எல்லாம் பிக் பாஸை போட்டு துவைச்சி எடுக்கிறாங்க. சரி, இந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அப்போ இது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அடுத்தது நீங்க இந்த மாதிரியான விஷயம்லாம் ஏன் பண்றீங்க, இது காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஆடியன்ஸ் தரப்புலேருந்து அரோரா பேரை வந்து கத்திருக்காங்க. உடனே வந்து அல்ல அதை சொல்லாதீங்க, அது பேர் சொல்லக்கூடாது அப்படின்னு ஆடியன்ஸ்கிட்ட கடுப்படிச்சிருக்காராம்.
எப்படி இருக்கு பாருங்க. அதாவது பர்சனல் விஷயத்தை நம்ம பேசக்கூடாதுன்னு. எப்பா மைக்கை கட்டிக்கிட்டு அந்த பொண்ணு மைக்கே இல்லாமல் ரகசியம் பேசுனது யாரு? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரகசியம் பேசக்கூடாது தானே, அது விதிமீறல். அந்த பொண்ணு காதில் வந்து ரகசியம் பேசுனுச்சா இல்லையா? அது எப்படி நீ பர்சனல்னு சொல்லலாம்? அதை எப்படி கேட்கக்கூடாதுன்னு சொல்லலாம்? பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஏதுங்க பர்சனல்? அதை முதல்ல சொல்லுங்க. அப்படி பார்த்தா நேற்று கெமி வந்து நான் விளையாடலை சார், நான் எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணான்னு சொன்னதுக்கு நீங்கள் எதுக்கு புத்திமதி சொல்கிறீங்க? நீங்கள் விளையாண்டு தான் இது பண்ணணும் அப்படின்னு. அதை அவங்க பர்சனல் விட்டுட்டு போகலாமே, அவங்க வெளில போக போகிறாங்க, அதில் என்ன இருக்குது? அப்போ அவர் வந்து அரோராவுக்கு முட்டு கொடுக்குறாராம். ஆனால் துஷாரை போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க. ஆனால் அரோரா பண்ணதுக்கும் அவரை போட்டு கொளுத்தி எடுத்துட்டாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, அரோரா தான் வெளியில் போகணும், இல்லை எஃப்ஜே வெளியில் போயிருக்கணும். இன்னைக்கு இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க வெளியில் போக வேண்டியவங்களுக்கு பதிலாக அப்சராவை தூக்கிட்டாங்க. ஸோ வழக்கம் போல் பிக் பாஸில் இதெல்லாம் நடக்கும். அவங்களுக்கு தேவையானவங்களை உள்ளே வச்சுக்கிட்டு அடிக்கிற அந்த ஒரு பழக்கம். சரி, இந்த ஒரு பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அடுத்தது வந்து கனியோடைய இஷ்யூ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனி வந்து அந்த உப்பு போட்டதை வந்து அந்த டிஸ்கஷன் வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து நம்ம இவங்க இருக்காங்க பாருங்களேன், வினயா, இவங்கெல்லாம் லக்ஸரி வீட்டில் இருக்கவங்கலாம் சில பாயிண்டை எடுத்து சொல்லியிருக்காங்க. சார் அவங்க சமைக்கவே கூடாது, போய் சமைச்சாங்க, விதிமீறல் பற்றி பேசும் பொழுது இதை சொல்லியிருக்காங்க, சமைச்சிருக்காங்க, சாப்பாட்டில் உப்பு போட்டு கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது, கிச்சனுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் கிச்சனில் அவங்க தான் நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மற்றவங்க அமைதியாக இருந்தாலும் இவங்க தான் போகிறாங்க, இவங்களுக்கும் கிச்சனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதற்கு விஜய் சேதுபதி அதெல்லாம் வந்து இங்கே பேச தேவையில்லை, அதெல்லாம் உங்களுக்குள் நீங்களே பேசிக்கொள்ளுங்க, இதெல்லாம் நம்ம தீர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறுத்திட்டாராம். அது பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். அவங்களே தீர்த்துக்கிறதுக்கு வீக்கெண்டுக்கு நீங்கள் எதுக்கு சார் வரீங்க? நீங்களே சொல்லுங்க, வீக்கெண்டுக்கு நீங்கள் எதுக்கு வரணும்? அவங்களே பேசி தீர்த்துக்கிட்டா அதில் சரி தப்பு நியாயம் அவங்களுக்குள்ளே தெரியலையே. நேற்று வந்து ஒரு இஷ்யூ பேசும்போது யாருக்குமே சரியாக பதில் சொல்ல தெரியலையே, அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் கனியை காப்பாற்றி விட்டீங்கல்ல. கமல் சாரா இருந்திருந்தா ஒரே பிடி பிடிச்சிருப்பாரு, அவங்க வாயிலே சொல்ல வச்சிருப்பாரு, யார் இந்த முடிவை எடுத்தது என்னன்னு தெளிவாக பேச வச்சிருப்பாரு, அந்த மாதிரியான கேள்விகளை உள்ள போடுவார். அப்புறமேட்டுக்கு அவங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட ஒரு வார்த்தையை கேட்பாரு, நீங்க இதை பண்ணீங்களா, இல்லைன்னு சொன்னா நான் அந்த வீடியோல பார்த்தனே, நீங்க இந்த வார்த்தையை பயன்படுத்தினீங்களேன்ற ஒரு வார்த்தையை போடுவாங்க. ஓகேங்களா? அதுதான் இது. அது சரி, இந்த பாயிண்டை விட்டுடுவோம். திரும்பவும் வந்து ஆதிரைக்கு முட்டு கொடுத்துருக்காராம். என்ன அப்படின்னா, ஒரு இஷ்யூ பேசும் பொழுது யார் வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து கரெக்டா இந்த வீக் வந்து சரியா இல்லை அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு. அதுக்குள்ள கமருதீன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆதிரை சரியில்லை சார், அவங்க இந்த வீட்டில் இருந்துட்டு டபுள் கேம் ஆனா இவங்களுக்கு எதுவுமே பண்ணலை, வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணலை. ஏன்னா நேற்று தான் அவங்களுக்குள்ள ஒரு ஃபைட் போணுச்சு. அப்போ என்ன பண்ணிருக்காங்க, அதை பேசின உடனே ஆதிரைக்கும் அவங்களுக்குமே ஒரு பெரிய சண்டை வந்திருக்குது. இதுலேயும் யார் அவர் கண்டிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை தான் கண்டிச்சிருக்காரு. அதாவது கமருதீனை தான் போட்டு பொழந்து எடுத்திருக்காராம். அதாவது இது நீங்க வந்து இதெல்லாம் நீங்க பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். அப்புறம் கேள்வி கேட்டுட்டு அவரே கேட்டுட்டு அவரே பேசக்கூடாது அப்படின்னு இருக்காராம். ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்ணிட்டு குறிப்பிட்டவர்களை அடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா போன சீசன்ல ராணாவை தான் அப்படி தான் பண்ணாரு. ஒரு மாதிரி அவர்கிட்ட சார் நான் சொல்றது புரியுதாங்க சார், அதாவது அவங்க முட்டாள் இவங்க புத்திசாலி மாதிரி. இந்த வாட்டி கமருதீன் வாட்டர் மில்லன் எல்லாத்தையும் அப்படிதான் பேசுறாரு. அது என்னன்னா டீம் சொல்லி கொடுக்கறத தாண்டி இவர் பண்றது பாரு, இவர் பண்றாருல்ல ரொம்ப நக்கலா ஒண்ணு பண்றாரு அவர்கிட்ட. ஆனா வெளியில வந்து இவர் பேசும்போது எப்படி பேசுவார் அப்படின்னா, எல்லாருக்கும் திறமை இருக்கு, எல்லாரும் புத்திசாலி தான் அப்படி இப்படின்னு பேசிடுவாரு. இப்ப இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதெல்லாம் நம்ம பேசுறது கூட நீங்களே பாத்துங்க அப்படின்னு இருக்காரு. அப்ப நேத்து எபிசோட் தொடங்கின உடனே கமருதீன் வந்து சுபிக்ஷாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்ல, நீ எங்கேருந்து வந்திருக்கங்கிறது இதுல இருந்தே தெரியுதுன்னு ஒரு வார்த்தை சொன்னார்ல, அதை பத்தி அவர் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஏன் அதை வந்து அவர் கேட்டிருக்கலாம். இதுவே கனிக்கோ சபரிக்கோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தா கண்டிப்பா அவர் கேட்டிருப்பாரு. இது சுபிக்ஷா அப்படிங்கிறதுனால கண்டுக்காத மாதிரி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான். அதே போல இன்னொரு விஷயம் பாருங்க, கமருதீனை வந்து இனிமே யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவருடைய கேரக்டரே அப்படிதான். அதாவது ஒரு விஷயத்தை கேட்கிறாரு, அதை கேட்டுட்டு அதை உடனே அப்படியே அங்கேயே மறந்துடுறாரு. உடனே அடுத்த செகண்ட் வந்து சண்டை போடுறாரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் போயிட்டு வரேன்ட்டு உள்ள ரெஸ்ட் ரூம் போறேன்ட்டு போயிட்டு வந்து அவர் தான் குத்துக்க சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சண்டை போட்டார்ல, அவர் கேரக்டரே அதுதான். அதனால விஜய் சேதுபதி என்ன சொன்னாலும் அவர்கிட்ட எடுபடாது. அவரு அவர் மாதிரியே தான் பிஹேவ் பண்ண போறாரு. தொடர்ந்து நிறைய ஃபைட்டுகள் வரும். நீங்க சொல்லிட்டீங்கன்னு அவர் நிறுத்த போறது கிடையாது, சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்க போறாரு. ஏன்னா ஆதிரை உங்களை பார்த்து சொன்னாங்கல்ல சார், என்ன சொன்னாங்கன்னா, விஜய் சேதுபதியில நீ மதிக்க மாட்டேன்னு கமருதீன் சொல்றாரு. ஆமா நான் மதிக்க மாட்டேன்னு, அதை பத்தி அவர் கேட்கவே இல்லை. அவரை பத்தியே ஒருத்தவங்க விமர்சனம் பண்றாங்க, அதை அவர் கண்டுக்கல. ஏன்னா இதே போல நடக்கும். ஏழாவது சீசன்ல கமல் சார் பண்ணாததான், ஆனா அவர் அந்த சீசன் மட்டும்தான் ரொம்ப அப்படி பண்ணாரு. மாயாவுக்கு வந்து கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ணாரு, ஓகேங்களா. அதனால என்னாச்சு, வெளியில டேமேஜ் ஆயிடுச்சு இல்லையா. மாயாகாசன்னே அவர் பேரை மாத்தி விட்டானுங்க. அதனால விஜய் சேதுபதி வந்து ஒரு குறிப்பிட்ட சிலர்கிட்ட ரொம்ப முட்டு கொடுத்துட்டு சிலரை வந்து ரொம்ப ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது அவருக்கு தான் நெகட்டிவா அமையும். இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ தொடர்ந்து அப்டேட்கள் கொடுத்துக்கிட்டு இருப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிருங்க.